சமீப காலமாக நடிகைகள் அரசியலுக்கு வருவதில் ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். ராதிகா, குஷ்பு, ரோஜா, விந்தியா, ஜெயபிரதா, ஜெயசுதா, குயிலி, குத்து ரம்யா, பூஜா காந்தி, விஜயசாந்தி, ஹேமமாலினி என பலர் விரும்பிய கட்சிகளில் இணைந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கட்சிகளில் முக்கிய பதவிகளையும் பெற்றிருக்கிறார்கள். நடிகை நமிதாவும் அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியில் இணைவார் என்று பேச்சு அடிபடுகிறது. இந்த வரிசையில் தற்போது த்ரிஷாவும் அரசியலுக்கு வரப்போவதாக அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. த்ரிஷாவிற்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. இரண்டாயிரத்தி இரண்டில் கதாநாயகியாக அறிமுகமானார். பதிமூன்று வருடங்களாக சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார் த்ரிஷா. தெலுங்கு மற்றும் தமிழில் ஐந்து படங்களை கைவசம் வைத்துள்ளார். சமீபத்தில் த்ரிஷாவுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நின்று போனது அனைவரும் அறிந்ததே. இது அவருக்கு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. திருமணத்தின் மீதே வெறுப்பையும் ஏற்படுத்தியது. இதனால் அதிலிருந்து விலகியிருக்கிறார் த்ரிஷா. இனிமேல் திருமணத்திற்கு அவசரப்பட மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில்தான் அவரது சிந்தனை அரசியல் பக்கம் தாவி உள்ளதாம். வயதாவதால் சினிமா மார்க்கெட் விரைவில் சரிந்துவிடும் என உணர்ந்திருக்கிறார் த்ரிஷா. புது கதாநாயகிகள் வரத்தும் அதிகமாகியிருக்கிறது. எனவே அரசியலில் குதிக்க வியூகம் வகிக்கிறார் என்கின்றனர். அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளையும் த்ரிஷா உன்னிப்பாக கவனித்து வருகிறாராம். அதிமுகவில் சேர திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் ஜெயலலிதாவை த்ரிஷாவிற்கு மிகவும் பிடிக்குமாம். தனது ட்விட்டர் பக்கத்திலும் ஜெயலலிதாவுடன் சேர்ந்து இருப்பது போன்ற படத்தை வைத்திருக்கிறார். எனவே அதிமுகவில் இணைந்து பணியாற்றுவது அவர் திட்டமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அதிமுகவில் சேர்ந்து விடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.